ஜெகன்மூர்த்தி தலைமையில் பூவிருந்தவல்லியில் போக்குவரத்து ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். பல்வேறு போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்த போராட்டம் நடத்தி வரும் நிலையில் தற்போது பூந்தமல்லி போக்குவரத்து பணிமனையில் போராட்டம் நடத்தி வரும் அண்ணா தொழிற்சங்கம், புரட்சி பாரதம், CITU, பாட்டாளி தொழிற்சங்கம் நிர்வாகிகளுடன் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவரும் கேவி குப்பம் சட்டமன்ற உறுப்பினருமான ஜெகன்மூர்த்தி அவர்களை சந்தித்து தொழிலாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்தார். தொடர்ந்து போக்குவரத்து ஊழியர்களை காலை முதல் போராட்டம் செய்ய போலீசார் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தற்போது ஜெகன்மூர்த்தி தலைமையில் போக்குவரத்து பணிமனை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டதோடு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
தொழிலாளியை வஞ்சிக்கின்ற தமிழக அரசே, கண்டிக்கின்றோம், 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 நாங்கள் கண்டிக்கின்றோம். பார்த்துக் கொள்வோம், பார்த்துக் கொள்வோம், பார்த்துக் கொள்வோம், தேர்தலிலே பார்த்துக் கொள்வோம். எங்கள் கோரிக்கை தீராவிட்டால் வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம். மக்கள் எங்களுடன்.
திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே அவருடைய தேர்தல் வாக்குறுதியில் தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் என்றும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றப்படும் என்றும், தற்பொழுது ஓய்வு பெற்றிருக்கின்ற தொழிலாளர்கள் அவருடைய பணிக்கால நிதியை இன்னும் கூட கொடுக்காமல் இது வருட கணக்கிலே இழுத்து கொண்டிருக்கின்ற இந்த நிலையையும் உணர்ந்து உடனடியாக நிறைவேற்றுவோம் என்று தேர்தல் அறிக்கையிலே கொடுத்தார்கள். தேர்தல் முடிந்து திமுக ஆட்சியில் அமர்ந்து 3 வருட காலம் ஆகின்றது. ஆனால் இன்னும் கூட எந்த தொழிலாளருடைய பிரச்சனையும் தீரவில்லை. அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் காற்றிலே பறக்க விட்டிருக்கிறது. அதே திமுக தொழிற்சங்கத்தை சேர்ந்த தொழிலாளர்களும் அதனுடைய பிரதிநிதிகளும் கூட பேசியும் எந்த விதமான முடிவும் எட்டப்படவில்லை. பணி முடிந்து பணி ஓய்வு காலம் முடிந்து இருக்கின்ற தொழிலாளர்கள் இன்னும் கூட அந்த நிதியை பெற முடியாமல் அவருடைய பல்வேறு குடும்பங்களிலே பல நிகழ்ச்சிகள் இருந்தும் அந்த பணத்தை வாங்க முடியாமல் தவிர்த்து கொண்டே பல பேர் இந்த மன உளைச்சலிலே இறந்திருக்கிறார்கள். இன்னும் நிறைய தொழிலாளர்கள் இந்த மன உளைச்சலுக்கு காரணமாக இருக்கிறார்கள்.
அரசு உணர்ந்து கொள்ளாமல் நிறைவேற்றாமல் இழுத்து அடிப்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை. ஆகவே தொழிலாளர்கள் திடீரென்று இந்த போராட்ட காலத்திலே இறங்கவில்லை. பல்வேறு மாதங்களாக பேச்சுவார்த்தைகள் மூலமாக நிபந்தனைகளை கொடுத்தும் முடியவில்லை என்று சொன்னால் போராட்டம் என்று முன்கூட்டியே அறிவித்தும் கூட அரசு இந்த பிரதிநிதிகளை அழைத்து பேசவில்லை. தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று தான் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்களே தவிர தொழிலாளர்களுடைய நிலையை அவர்கள் கொஞ்சம் கூட நினைத்து பார்க்கவில்லை. ஆகவே போக்குவரத்துடைய அமைச்சரும் முதலமைச்சரும் தொழிலாளர்களுடைய நிலையை கருத்தில் கொண்டு உடனடியாக அவர்கள் கேட்கின்ற அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டும். இன்றைக்கே தொழிலாளருடைய பிரதிநிதிகளை அழைத்து பேச வேண்டும். இது பண்டிகை காலம், அதிலும் கூட தமிழர்களுடைய பண்டிகை காலம், பண்டிகை நேரம். இதில் பல பயணிகள் வெளியூர்களுக்கு போவதும் வருவதுமாக இருக்கின்ற சூழ்நிலையில் புதிய புதிய ஆட்களை கொண்டு இந்த வண்டிகளை ஓட்டிவிடலாம் என்று தோழர்களுக்கு எதிராக இவர்கள் இறங்கிவிட்டால் கண்டிப்பாக அதிலே பல்வேறு குழப்பங்களும் பிரச்சனைகளும் அல்லது விபத்துகளும் கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே அதையெல்லாம் தவிர்த்துவிட்டு அரசு உடனடியாக இத்தொழிலாளருடைய பிரதிநிதிகளை அழைத்து பேச வேண்டும். அவர்கள் பேசுவது ஒன்றும் செய்வது ஒன்றுமாக தான் இருக்கிறார்கள். சொல்வதை செய்வதில்லை, செய்வதையும் அவர்கள் எதையும் பேசுவதில்லை. ஆகவே திராவிட மாடல் அரசு இது இந்தியாவுக்கான மாடல் அரசு என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த அரசு வந்ததில் இருந்து இது போராட்ட அரசாகத்தான் இருக்கிறது. ஆகவே இது திராவிட மாடல் அரசா இல்லை போராட்ட கால அரசா என்று மக்கள் குழம்பிக்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. ஆகவே தொழிலாளர்களையும் பொதுமக்களையும் வஞ்சிக்காமல் அரசு உடனடியாக தோழருடைய பிரதிநிதிகளை அழைத்து இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். பேச்சுவார்த்தை மூலமாக அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று புரட்சி பாரதம் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.